நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், இன்றைய வீரம் புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்ரீ கருப்ப ஆண்டவர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்கள். நாளைய வரலாறு. சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றிய வெள்ளாம்பட்டி குமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள் தம்பி.
கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எம்டி மட்டும் முட்டக்கூடாது. தயவு செய்து மாட்டுல எவ்வளவு முட்டிங்க, எம்டி மட்டும் முட்டக்கூடாது.
அந்த சிகப்பு டி ஷர்ட்லாம் உட்கார்ந்துடணும். அந்த பேட்ச் குத்தி இருக்க தம்பி உட்கார்ந்துடணும்.
தயவு செய்து கீழே உட்காருங்க. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
அருமை. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டனா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையா?
காளையர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐ
தம்பி தம்பி ஏதாவது காயப்பட்டிருந்தா இறங்கலாம். சப்சோடு. ஆமா, காயப்பட்டிருந்தா தான் இறங்கணும். சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டனா?
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
எல்லாம் எங்க பாக்க ஜோரா சீட்டி அடிக்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்கள். நல்லா ஜோரா கைதட்டுங்க பாப்பா. மதுரை மாவட்டம் அந்த பாண்டிய மண்ணிற்கு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறந்த மாட்டுப்பட்டி வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா? உற்சாகம்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா?
மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வெறித்தனமா?
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
ஈட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிவகங்கை மாவட்டமா?
சிவகங்கை ஒன்றியமா?
சீட்டி அடியுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
வெள்ளலூர் நாடு மல்லம்பட்டி பவுன் நினைவாக
காஞ்சி அவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. மாடு களம் அவிழ்த்து விட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றதா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, மாடு களம் அவிழ்த்து விட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றத. இந்த முன்னாடி நிக்கிற பச்சை வேஷ்டி பேண்ட் என்ன பிரச்சனைனா சொல்லுங்க, லேகியம் வாங்கி தரேன். ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம்.
சிவகங்கை மாவட்டமா மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டம் தூக்கக்கயரை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட தொட்டிச்சி அம்மன் துணையோடு நல்லேந்தல் ராணுவ வீரர் கார்த்திக் அவரது கம்பீர காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தொட்டிச்சி சிறப்பாக விளையாடிய வீரர் கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை.
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சிறப்பு பரிசினை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை. தம்பி அவர் காயம்னா இன்னொரு இறங்கிக்கலாம், இறங்கிக்கலாம். ஓகே, சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை. தம்பி அங்கிட்டு வெளியே போய், அந்த வெளியே போயிரு. கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி திருப்பதி தேவர் அவரது மறை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா.
சேர்வைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
தம்பி முன்னாடி சைட்ல வா.
அடே சைடுல தலை முன்னாடி இருக்கிற சைடுல வந்துருங்க.
வேஷ்டி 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 துண்டு.
அப்ப மாலை வேஷ்டி வச்சிருக்கிற விலைக்குங்க.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
அடே தம்பி, டேய் டேய், இங்கிட்டு வா, இங்கிட்டு ஒதுங்கு.
ஏய்
சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடிங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தம்பி தம்பி, ஒரு ஆளு ஒரு ஆளு சப்ஸ்டியூட், ஒரு ஆளு. ஒன்பது பேர் இருக்கிய, மாடு வெட்டி வெட்டா இருந்துச்சு, ஒரு ஆள் வெளியேறிடா.
ரெண்டு பேரும் காயப்பட்டுள்ளது.
அட இருடா, ஒரு ஆள் மட்டும் வெளியேறிக்கா. டேய் டேய், நீ ஒதுங்குடா.
கடைசி இரண்டு நிமிஷம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கவங்க இங்க வாங்க, உள்ள வாங்க.
அட எட்டு பேர் தான்டா இருக்காங்க, வாங்கடா. ஏன்டா
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கவங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரா வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா?
சிறப்பான காளையா? ஒரு காளையா?
தயவு செய்து முன்னால் நிக்கிற உட்காருங்க, எங்களுக்கு தெரியல.
அண்ணே எதுவுமே தெரியல. சீட்டி அடி.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
மதுரை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்வை மதுரை முனிச்சாலை ஜி எம் உதயாபுரம் அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தம்பி,
நமக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட். தம்பி ஒன்னா நம்பர், டேய் மஞ்சள் என்ன
தம்பி மஞ்ச பண்ணிடு. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் பிள்ளாம்பட்டி சதீஷ்குமார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஒன்பது பேர் தான் இருக்கு. என்னப்பா என்ன சொல்லியாச்சு, பார்த்தாச்சு, என்ன? சீட்டியடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நாளைய வரலாறு. காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம்
பரிசு தொகையினை பெறுவதற்கு கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
மதுரை மாவட்டம்
நாவினிப்பட்டி வடமாடு பயிற்சி களம் வேட்டி குறுப்புலி எஸ்பி கில்லர் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான ஒரு ஆட்டம். புதுகை பயமறியா தம்பி
ஆயிரத்தி ஒன்று அத்துணை சிறப்பு பரிசுகளையா
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையா இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
காளையர்களா பழவிழி நோட்டமா திருச்சி செங்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை திரு காலாம்பூருக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி தம்பி தம்பி இறங்கிக்கலாம், சப்சிடி இறங்கிக்கலாம்.
இறங்கி சப்புட்டு இறங்கி தம்பி.
சீட்டி அடியுங்கள். ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி ஒரே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா?
சிறப்பான காளையா? A M S K M sports club சார்பாக திருக்கலாம்பூர் மாணிக்கம் அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மிக சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா?
சிறப்பான காளையா? ஒரு காளையா?
வெம்படி வீரா குரூப் சார்பாக வெள்ளலூர் நாடு.
மல்லம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவரது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஜோரா எல்லாம் கைத்தறி எழுதுன மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகள்.
வீரர்களுக்கும் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அண்ணே, இந்த முன்னாடி இருக்கிறவங்க உட்கார்ந்தீங்கன்னா என்ன பண்றாருன்னு தெரியும்.
அடே ஒண்ணுமே தெரியல, தயவு செய்து கீழே உட்காருங்க.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வர்றா.
நாளைய வரலாறு.
தம்பி, இந்த பின்னாடி பேச உட்காருல இல்லையா? இந்த பின்னாடி இருக்கிறவங்க கிளப்பி விடுறா.
எந்திரிப்பா, எந்திரியா.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறந்த மாடுபிடி வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
சீட்டி அடியுங்கள், சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், கை தட்டுங்கள்.
ராப்பூசல் முருகானந்த பாலுபுரம் சார்பாக நெட்டோட்டை சோலை கோனார் அவரது சிங்கம் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய புதுக்கோட்டை மாவட்டம் மடவாளம் கலியுக மையினார் உள்ள வீரர். சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டில்
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா?
கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, கை தட்டுங்கள்,
ஐயன் வளர்த்த காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்த.
உங்களது கரகோசை. ராமநாதபுரம் மாவட்டம் P S R WhatsApp group காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தம்பி தம்பி அறிவிச்சாச்சு, பேசாம இருக்கணும்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க.